வணக்கம் friends, welcome to it's me Sakthi channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா குங்கிலியம் சாம்பிராணி எப்படிங்கிறத பார்க்கலாம். அதி அற்புதமான சாம்பிராணி இது. பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று கருப்பு குங்கிலியம், இன்னொன்று வெள்ளை குங்கிலியம். வெள்ளை குங்கிலியம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பூனைக்கண் குங்கிலியம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாட்டு குங்கிலியம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின சாம்பிராணின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா இந்த குங்கிலியம். அது கூட நிறைய சில மூ மெயினாக குங்கிலியம், அது கூட நிறைய மூலிகைகளெல்லாம் போட்டும் பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம இந்த குங்கிலியத்தை மட்டும் பயன்படுத்தினாவே நம்மளுக்கு போதும். இது ஆக்சுவலி குங்கிலிய மரம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் இருக்கிற பிசின் தான் வந்து இந்த குங்கிலியம், வெண்குங்கிலியம், அதே மாதிரி கருப்பு குங்கிலியம்னு சொல்கிறது. இதை பயன்படுத்தி எப்படி நம்ம வீட்டிலேயே சாம்பிராணி தயாரிக்கலாங்கிறத பார்க்கலாம். நிறையான நிறையா அறிவியல் பூர்வமான உண்மை நிறைந்தது தான் வந்து இது. இது மூட நம்பிக்கைங்கிறத விட இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு கல்லில் நல்லா கொட்டி பவுட்ரு பண்ணி வச்சுக்குங்க. உங்ககிட்ட பிளாஸ்டிக் பிளா இது பேக் இருந்தால் கூட அதுலேயும் போட்டு நல்லா தட்டி இந்த மாதிரி கல் வச்சு நல்லா தட்டி பொடி பண்ணி எடுத்துக்குங்க. மெயினாக இது பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த புகை வந்து நம்ம வீட்டில் சாம்பிராணியாக நம்ம பயன்படுத்தும் போது இது வந்து பிரைன் டியூமர், அதே மாதிரி புற்றுநோய், சில விதமான புற்றுநோய்களையும் தடுக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து காற்றை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற காற்றை வந்து தூய்மைப்படுத்துதா தூய்மைப்படுத்துறதாகவும் கூறுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கெட்ட சக்திகள் நம்ம சித்த சித்தம் இதில் சித்தர்கள் கூறுகிறதுல பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகள் வந்து வீட்டுக்குள்ளே அண்டாதுன்னு சொல்கிறாங்க. விஷ ஜந்துக்கள், அதே மாதிரி நேர் எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறை எண்ணங்களை வந்து நம்மளுக்கு இது கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து வீட்டில் சில தணலோ இதுவோ போட முடியாது. அப்படி இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி தேங்காய் தொட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி தீ பற்றினாங்க தீ பற்றினீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா ஃபுல்லாக தீ பிடிச்சிரும். இதே மாதிரி கறி கட்டை இருந்தால் கூட நீங்கள் செய்யலாம். இல்லை உங்களால் தணல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா தாராளமாக தணல் எடுத்து கூட பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா பற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி த தூபக்கால்லையோ இந்த மாதிரி த தட்டத்துலேயோ எடுத்து வச்சுட்டு நல்லா எரியறதுக்கு விட்டுருங்க. விட்டு அதுவே எரிஞ்சு அணையும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. இது மொத்தமாகவே அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த வேலையை முடிஞ்சிடும். நீங்கள் சாமிக்கு பூ போட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே இந்த இது ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னா தணல் அவ்வளோதான் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு ஈஸியாக. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த க கருப்பு குங்கிலியம் வெண்குங்கிலியம் ரெண்டையுமே ஆனால் தனித்தனியாக வச்சுக்குங்க. இந்த மாதிரி போட்டுட்டு அதாவது வாரத்தில் எல்லா நாளும் காமிச்சிங்கனாலும் உங்கள் கடை இதில் நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல வீடு எல்லா பக்கமுமே இதை காமிக்கலாம். இல்லாட்டினா கூட மெயினாக செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு இந்த கிழமைகளில் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ உங்களால் சில பேர்த்தினால தணல் போட முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருந்துச்சுன்னா கூட அதையை நல்லா பருத்திட்டு அதில் கூட வந்து உங்களுக்கு இந்த பொடியை போட்டு நீங்கள் இது பண்ணலாம். இதை விடவே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தணலில் போடுறது தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல இதுவாக கிடைக்கும். இந்த குங்கிலியம் வந்து நிறைய அறிவியல் சயின்ஸ் ரீதியாகவும் நிறையா உண்மைகள் இதில் நிறைஞ்சிருக்கு. அதாவது அதனால தான் நம்ம அந்த காலத்தில் தலை குளிச்சுட்டு சாம்பிராணி புகை போடணும்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? அது வந்து இந்த குங்கிலியம் அது மாதிரி மூலிகைகள் பயன்படுத்தி தான் மெயினாக சாம்பிராணி போட்டாங்க. இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது, இதை சுவாசிக்கிறதும் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் வாரத்தில் ரெண்டு தடவையாவது உங்கள் வீட்லேயும் தொழில் நடத்துகிற இடத்துலையும் இதை பயன்படுத்துங்க. இதனோட பயன்களை வேணும்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ரொம்ப ஈஸி தான். நாட்டு மருந்து கடையில் குங்குலியம்னு கேட்டால் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து பொடி பண்ணி பயன்படுத்துங்க. Thank you for வாட்சிங். Subscribe it's me Sakthi channel.